நம்ம தங்க Thangamani.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவேன் உனக்கு தங்கமணி தானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani ஸ்கியர்.
Good morning Thangamani, எப்படி இருக்கிறீங்க?
ஹலோ அண்ணே,
ஏன்
கொஞ்சம் தொண்டை எடுப்பா கேக்குது.
சரியா?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். நீங்க நல்லா இருக்கிறீங்களோ?
நல்லா இருக்கோம். ம், நாங்க நல்லா இருக்கோம், சிறப்பா இருக்கிறோம்.
ஓகே. ஆ, நாடும் சிறப்பா இருக்கு போல இருக்குது.
ஓ, நானும் எப்பயோ சிறப்பா தான் இருக்கு வேணாம்.
ஜனாதிபதி தேர்தலுக்கு என்ன ஊர்ல கிடக்குற அத்தனை பேரும் நிக்கிறாங்க போல.
ஓ, நானும் நிக்க போறேன்.
அப்படியா?
ஆமா, கொஞ்சம் காசு தானே கட்டி விட்டுறோம்.
அது சரி.
ம், ஆமா, அதாவது சில தகமைகள் தேவை.
ஆனா ரூல்ஸ் இருக்குது நிறைய, சரியா?
இலங்கையில ஜனாதிபதியா வர வேணும்னு சொன்னா எல்லாராலையும் போக இயலாது.
ஓ ஓ ஆ
அதுக்கென்று சில குவாலிஃபிகேஷன், சில வரையறைகளை கடந்தால்தான் வர முடியும்.
Yeah, of course.
ம் ம் ம்
பிரதம நீதியரசர் சபாநாயகர் பேசி தீர்வு காண்பது அவசியம். போலீஸ் மாதிபர் விவகாரம் தொடர்பில் ஜனாதிபதி ரணில் அறிவிப்பு. தேர்தலை காலம் தாழ்த்த விருப்பமில்லை என்றும் சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்
வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதானமான தலைப்புச் செய்தி இது என்ன?
ம் ம்
ஓகே, இலங்கை மகளிர் அணி வெற்றி கொண்ட அந்த புகைப்படம் இன்றைய வீரகேசரிகள் முதற் பக்கத்தில் வந்திருக்கிறது. சாம்பியன்ஸ் என்று சொல்லி கொண்டாடினோம்.
ம் ஆமா ஆமா.
பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தமிழ் முற்போக்கு கூட்டணி ஹட்டனில் ஆர்ப்பாட்டம், ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு, வர்த்தகர்கள் கடைகளை மூடி ஆதரவு தெரிவிச்சிருக்கணுமா அண்ணே.
ம்
ஓகே, ரணிலின் வெற்றி உறுதி, அதனாலேயே அவர் போட்டியிடுகிறார் அகிலவிராஜ் காரியவசம் சொல்லியிருக்கிறார். ரணிலின் தந்திர மூலம் எந்த தீர்மானத்தையும் எடுக்கும் முஜிபுர் ரஹ்மான் சாடுகிறாராம். எழுத்து மூலம் உறுதியளிக்கும் வேட்பாளரை ஆதரவளிப்போம். புத்தளம் மாநாட்டில் ரிஷாத் பதியுதீன் அறிவிப்பு. கட்சியின் கொள்கைக்கு முன்னுரிமை வழங்கி அரசியல் தீர்மானம் எடுப்போம் namal rajapaksa கூறுகிறார்.
ம் இன்னைக்கு நாளைக்கு மீட்டிங் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்ப நாளைக்கு
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனுடைய கேண்டிடேட் யாரு என்று சொல்லி இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு இந்த கிழமை அறிவிப்பாங்க.
ஆ ஆமா ஆமாம், அதுக்குள்ள பற்றி சரியான அடிபாடுகள் சரியா?
சரி, ஓகே.
அதுக்குள்ள இருக்கிற பாதி பேர் ரணில் தான் வேணும் என்று சொல்லி நிற்கிறோம். இன்னும் ஒரு பாதி பேர் இல்ல புதுசா ஒரு ஆளை கொண்டு வருவோம், இன்னொருத்தரை கொண்டு வந்து நிப்பாட்டுங்கோன்னு சொல்லி ஒருத்தர்.
ம் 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 புதுசா எதுக்கு நம்ம ஆட்களே ஒரு ஆளை கொண்டு வருவோம்னு சொல்லி மூன்று பக்கமாக இப்போ பிரச்சனை எழுந்திருக்கிறது.
ஆ, இப்ப இன்னொரு டீல் போகுது.
ஆ ம்
ஜனாதிபதி ரணில், பிரதமர் வந்து நாமல். அப்படி என்றால் நாங்க இந்த டீலுக்கு ஒத்து வரோம்னு சொல்லி நாமல் அல்லது Mahinda rajapaksa குடும்பத்திலிருந்து ஒரு அழுத்தம் போகுதாம் சொல்லி சொல்லினோம்.
ஆஹா சரி, எனவே பாப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி அநேகமா தம்மிக்க பெரேராவே அறிவிப்பாங்க.
எப்படி இருக்கு? ஓ ஆஹா
இல்லைன்னா நாங்க ஒன்றும் வேண்டாம், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நல்லா நாட்டை கொண்டு போறார், அவருக்கு எங்களுடைய ஆதரவு என்று சொல்லி வெளியில இருந்து ஆதரவு கொடுப்பாங்க.
ஆ ஓ அப்படின்னு சொல்லி மாறுங்க.
ஆனா ரணில் இந்த ஆதரவு சப்போர்ட் இல்லை அப்படின்னு தான் காட்டிப்பாங்க.
குட், ஓகே ஓகே.
சரி, பாப்போம் என்ன.
வேட்பாளர் சின்னம் தேர்தல் அறிக்கை குறித்து முடிவெடுக்க உப கட்டமைப்புகள் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு யாழில் தீர்மானமாம்.
ம்
நீங்க இப்படியே சொல்லிக் கொண்டிருக்க. சரி, வரிசை யுகத்திற்கு மீண்டும் செல்வதா நிதி ராஜாங்க அமைச்சர் கேள்வியாமண்ண.
ம் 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 ம்
தைரியம் இருந்தால் பாராளுமன்றத்திற்கு வெளியே வந்து பேசுங்கள் பார்க்கலாம், அரசாங்கத்திற்கு சவால் விடுக்கிறார் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் என்று சொல்லி இன்னொரு செய்தி வந்திருக்கிறேன்.
ஆஹா
சஜித் ஐயாவை பொறுத்த வரைக்கும் அவருடைய அரசியல் வியாபிப்பு வியாபிப்புகள் வந்து குறைந்து வருவதாக எனக்கு தோன்றுகிறது.
ம் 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 ம்
சரியா, அவருடைய பவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இறங்குது நிக்கிற ஆக்களை பொறுத்து.
ஓ, அவர் வந்து இப்ப ஜெஃப்னோட கிரிக்கெட் மைதானம் கட்டுறதுக்கு தான் முழு முழு முயற்சி எடுத்தார்.
கட்டி கொடுத்துட்டு அங்கேயே இருந்து மச்சங்களை நடத்தி கொண்டு இருக்கட்டும் சிறப்பாய்.
சரி சரி, ஓகே. ஆஹா ஓகே.
தினக்குரல் பத்திரிகை, ஜனாதிபதி தேர்தலில் தனக்கு ஆதரவு வழங்க கோரி ரணிலின் கடைசி முயற்சி பசிலோடு இறுதி சந்திப்பு.
ம்
ராஜபக்சேக்களின் ஆதரவை அந்த கட்சி ஆதரவாளர்களின் வாக்குகளை தன் பக்கம் திருப்பும் என்பதை நம்புகிறாராம் ரணில்.
ம் ம் ம்
ரணிலை ஆதரிக்க தயாராக உள்ள நூற்றி இரண்டு எம்பிக்கள் என்று சொல்லி இன்னொரு செய்தி. தேர்தலை தடுக்க ரணில் குழப்பத்திற்கு முயற்சி முஜிபுர் ரஹ்மான் சொல்றாராம். இந்த ஏதாவது சொல்லிடுவேன் நான். Mahinda வின் தொண்ணூறு எம்பிக்களில் எழுபத்தைந்து பேர் ரணிலுக்கே ஆதரவு, வேட்பாளர் தொடர்பில் இன்று இறுதி முடிவு.
ம் ம் ம்
ஓகே, கட்சியின் பிளவை தடுக்க வேட்பாளரை நிறுத்துவதை Mahinda கைவிடுவாரா என்று சொல்லி ஒரு செய்தி. போலீஸ் மாதிபர் பதவி தொடர்பில் தீர்வை கோரும் ரணில் என்று சொல்லி இன்னொரு செய்தி.
ஒரு கிழமைக்கு தீர்வு தரலாம் என்ன?
ஆமாம், முஸ்லிம்களை அழைக்கும் அனுர என்று சொல்லி இன்னொரு செய்தி.
ம்
ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் போரை ஹட்டன்ல நேற்று பயங்கரமா பெரிய ஆர்ப்பாட்டம் உண்டன.
ம் ம்
பொது வேட்பாளர் சின்னத்தை உபகட்டமைப்பு தீர்மானிக்கும் அதன் பின்னரை அறிவிப்பு என்று சொல்லி தமிழ் அரசியல் கட்சிகள் சொல்லி இருக்கின்றன.
ம்
இந்த மாதிரி செய்திகள் வந்து இன்றைக்கு வந்திருக்கிற தினக்குரல் பத்திரிகையில வந்திருக்கின்றன.
ஓகே.
தமிழன் பத்திரிகை ஹட்டன் செய்தியை முதற் பக்கத்தில் முதன்மையான செய்தியாக கொடுத்திருக்கிறது.
ம்
ரணிலா தம்மிக்கவா யாருக்கு ஆதரவு? ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் mottu katchi என்று முக்கிய கலந்துரையாடலாம்.
ம் ம்
பிரதம நீதியரசர் சபாநாயகர் பேச்சுவார்த்தை அவசியம், தேர்தலை உரிய தினத்தில் நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ரணில் கோரிக்கை.
ம்
ஜனாதிபதி தேர்தலையொட்டி விசேட செய்திகளை தமிழன் பத்திரிகை கொடுக்க போது என்று சொல்லி இன்னொரு செய்தி வந்திருக்கிறது.
சரி, எனவே எதிர்பார்க்கும் நிறைய விஷயங்களை செய்தி ஆசிரியர் தேடிக்கொண்டு வருவார்.
கட்டாயம் தினகரன் பத்திரிகை என்ன?
ம்
I M F கடன் வழங்கும் நாடுகளின் நிதி உதவிகள் அவசியம், கடன் உதவிகள் நிறுத்தப்பட்டால் நாடு மீண்டும் வரிசை யுகத்திற்கு செல்லும், வெறுமனை பொய்களை கூறி மக்களை ஏமாற்ற முடியாது என்கிறார் ஜனாதிபதி ரணில்.
ம்
ஆட்சிக்கு யார் வந்தாலும் கடன் வழங்குவோரின் நிபந்தனைகளை ஏற்றே செயற்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு செய்தியும் சொல்லியிருக்கிறார்.
ம்
இயற்கை அனர்த்தம் கடமைக்கு சமூகம் அளிக்காதோருக்கு விடுமுறை, அரசாங்க சுற்றுநிரூபம் வெளியீடு என்று சொல்லி ஒரு செய்தியும். ஆயிரத்தி இருநூற்று ஐம்பது முன்னணி பாடசாலைகள் நட்பு பாடசாலைகளாக அபிவிருத்தி, அடுத்த சில மாதங்களில் நடவடிக்கை அமண்ண.
ம்
ஆ மியன்மார் பிரதமரோடு பாதுகாப்பு செயலர் பேச்சு, இலங்கையை விடுவிக்கவும் கோரிக்கை என்று சொல்லி ஒரு செய்தி. சுற்றுலா செல்வதற்கான சிறந்த நாடாக இலங்கை போப்ஸ் சஞ்சிகை வெளியீடு தகவல் சொல்லியிருக்கின்றன.
ம் சரி,
நாங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இந்த வருடத்துல பயங்கரமா சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டிருக்கிறோம் இலங்கைக்கு.
கூடிட்டாங்க என்ன? ம் நிறைய நம்மாக்களும் வந்திருக்காங்க, தமிழ் மக்களும் நிறைய பேரை அவதானிக்க முடிகிறது.
எல்லாரும் கொண்டாடினோம் இலங்கையை. ஓ ஓ ஃபாரினர்ஸ், புலம்பெயர் தமிழர்கள் எல்லோருமே இப்போது இலங்கைக்கு சுமூகமாக வந்து போக முடியும் தானே, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆமா ஆமா ஆமா, பிரச்சனையும் இல்லை. எனவே வந்து போறாங்க நிறைய பேர்.
அதனால
இப்ப வெக்கேஷன் தானே, இப்ப ஜூன் ஜூலை ஆகஸ்ட் எல்லாம் அவங்களுக்கு அந்த பெரிய ஒரு லீவ் கிடைக்கும்.
ஓ ஜூன் ஜூலை மாதத்தில் ரோஜா பூவின் வாசத்தில் அந்த மாதிரி
ஆமா, எனவே கலக்கலாக அந்த விடுமுறையை கொண்டாடுவதற்காக இலங்கை சொந்தங்களோடு கொண்டாட வந்திருக்கிறாங்க. மகிழ்ச்சியான விஷயம்தான். எனவே சந்தோஷமாக இருங்க.
பிடிபட்டு எல்லாரும் சகல பேரும் வந்துட்டு போங்கோ என்ன.
ஓ
முன்பதிவு செய்தோருக்கு மட்டுமே கடவுச்சீட்டு என்று சொல்லி ஒரு செய்தி. விசா ஆபீசர்களை போய் தவம் கிடக்க வேண்டாம்.
ம்
நீங்க எல்லாரும் வீடுகள்ல இருந்து அப்ளை பண்ணி உங்களுக்கு ஒரு டோக்கன் நம்பர் கொடுப்பினோம். அந்த டோக்கன் எப்பன்னு சொல்லுவினோம்.
ம்
அந்த டேட்டுக்கு போய் விசாக்களை பெற்றுக் கொள்ளுங்க.
ம்
சும்மா எல்லாரும் கும்பல்ல ஓவிந்தான்னு சொல்லி வந்து அங்க கஷ்டம் கொடுக்காதீங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன்.
சரி, எனவே விசா இல்லாட்டி பாஸ்போர்ட் ஆஃபீஸ் எல்லாத்துக்குமே இதே தான் பிரச்சனை.
இதே பிரச்சனை.
ஆமா, போய் லைன்ல நின்று தேவையில்லாம பிரச்சனைகள் ஈடுபடக்கூடாது.
ஆ
வீட்டில இருந்தே அதற்கான முன் ஆயத்தங்களோடு செல்றீங்கன்னு சொன்னா டக்குன்னு போனோமா அந்த வேலையை முடிச்சோமா வந்தமான்னு இருக்கலாம். ம் ம்
ஓகே, நல்ல விஷயங்களை திட்டமிட்டு பிளான் பண்ணி செயற்படுத்தி நீங்கள் நல்லா வரணும் என்று சொல்லி தங்கமணி வாழ்த்திக் கொண்டு, தங்கமணியினுடைய வீடியோஸ் எல்லாத்தையும் நிறைய பேர் தேடி தேடி யூடியூப்ல பாக்குறீங்கன்றது தெரியுது.
ம்
ஏனண்டா இன்க்ரீஸ் ஆகி இருக்கு எங்களுடைய வியூஸ்.
ஓ ஓகே, ரொம்ப நன்றி.
சரியா? அதனால Tamil FM Srilanka YouTube சேனலுக்கு போங்க. இங்க கதைச்சது இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் அங்க இருக்கும். அதை நீங்கள் கேட்டு ரசித்து மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள முடியும்.
சரி, நல்ல விஷயம். எனவே தங்கமணியினுடைய அந்த செய்திகளை, செய்தி தொகுப்புகளை ஊருல, ஆமா, Tamil FM ஸ்ரீலங்காவில் நீங்க பார்த்து மகிழ முடியும், கேட்டு மகிழ முடியும்.
ஆ Tamil FM Srilanka. நன்றி, வணக்கம். தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோத